அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முடக்கத்தான் கீரையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆரோக்கியம் தரும் பல்வேறு கீரை வகைகளுள் முடக்கத்தான் எனப்படும் இந்த கீரை வகை பல்வேறு ஆரோக்கிய குறைபாடுகளை நீக்கி நன்மைகளை தருகிறது. குறிப்பாக இந்த கீரைக்கு வைக்கப்பட்டுள்ள பெயர் ஒரு காரண பெயர். ஆமாங்க, முடக்குவாதத்தை நீக்கும் சக்தி இந்த கீரைக்கு இருக்கிறதுனால தான் முடக்கத்தை அறுபதுன்னும் அர்த்தம் என்ற வகையில் முடக்கு காத்தான் என்பது மாறி முடக்கத்தான் என்று ஆகியுள்ளது. நம் முன்னோர்கள் சாதாரணமானவங்க இல்லைங்க. ஒவ்வொரு விஷயத்துலேயும் அறிவியல் பெயர் கண்டறிந்து அதன்படி வாழ்ந்ததுனால தான் அன்றைக்கி அவங்க அவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தாங்க. இந்த முடக்கத்தான் கீரையை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட், வாத நோய்கள். பொதுவாக வாத நோய்கள் எந்த காலத்தில் அதிகமாக வரும்னு பார்த்தீங்கன்னா குளிர்காலமான ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி மாதங்களில் தாங்க இருக்கும் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த முடக்கத்தான் கீரை வாத நோய்களுக்கு நல்ல ஒரு தீர்வாக இருக்குது. செகண்ட், மலச்சிக்கல், கரப்பான், கிரந்தி. முடக்கத்தான் கீரையில் வைட்டமின்களும் தாது உப்புகளும் நிறைய இருக்குது. இதை உணவில் தொடர்ந்து சேர்த்துட்டு வந்தால் மலச்சிக்கல், மூல நோய்கள், கரப்பான், கிரந்தி, பாதவாதம் போன்ற நோய்களும் குணமாக பெரிதும் உதவுகிறது. தேர்டு, தோல் நோய்கள். முடக்கத்தான் கீரை தோல் நோய்களுக்கு ஒரு சிறந்த நிவாரணி ஆகும். முடக்கத்தான் கீரை நல்லா அரைச்சி சொறி, சிரங்கு மாதிரி தோல் நோய்கள் இருக்கும் இடத்துல 10 மாதிரி போட்டுக்கிட்டு வந்தால் நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஃபோர்த், மூல நோய். மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு சொல்லாமலேயே மூலவியாதி வந்துடும். மூல நோய் உள்ளவங்க தினமும் பச்சையாக கொஞ்சம் முடக்கத்தான் கீரையை சாப்பிட்டு வந்தால் மூல நோய் விரைவில் குணமாகும். ஃபிஃப்த், காது வலி. காது வலி பிரச்சனைகளுக்கு முடக்கத்தான் கீரையை நல்லா அரைச்சி அதனோட சாறு எடுத்து அதில் சில துளிகள் காதுகளுக்குள் விட காது வலி நீங்கும். சிக்ஸ்த், மாதவிடாய் பிரச்சனைகள். பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வாக முடக்கத்தான் கீரை செயல்படுகிறது. செவன்த், குழந்தை பெற்ற பெண்கள் இந்த முடக்கத்தான் கீரையை நல்லா அரைச்சி குழந்தை பெற்ற பெண்களுக்கு அடி வயிற்றுல பூசி வந்தால் கருப்பையில் உள்ள நச்சுக்கள்லாம் வெளியேறும்.
எயித், மூட்டு வலி. முடக்கத்தான் கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள வாதத்தன்மை கட்டுப்படுத்தப்பட்டு மூட்டு வலியை இல்லாமல் போகும். முடக்கத்தான் இலைகளை ஆமணக்கு எண்ணெயில் போட்டு எல்லா மூட்டு பகுதிகளிலும் தேய்த்து வந்தால் மூட்டு வலியிலிருந்து நிவாரணம் பெறலாம். நைன்த், தலைவலி. ஜலதோஷத்தினால வர தலைவலிகளுக்கு முடக்கத்தான் இலைகளை நல்லா கசக்கி வெந்நீரில் போட்டு ஆவி பிடிச்சா தலைவலி சரியாகும். டென்த், பொடுகு தொல்லை இருக்கிறவங்க முடக்கத்தான் இலைகளை சேர்த்து செஞ்ச எண்ணெயை தலைக்கு தடவி வந்தால் பொடுகு தொல்லை நீங்கும். முடக்கத்தான் கீரையை தோசை மாவில் கலந்து தோசையாகவும் துவையலாகவும் சாப்பிடலாம். அட பாருங்களேன், இவ்வளோ பயனுள்ள மூலிகைகளை நம்ம மறந்தே போயிட்டோம். தொட்டதுக்கெல்லாம் டாக்டர்கிட்ட போய் காசு செலவு பண்ணி ஒரு ஊசியை குத்துனாதான் நமக்கு நல்லா ஆன மாதிரி ஒரு நினப்பு. சும்மாவா சொன்னாங்க நினப்பு தான் பொழப்ப கெடுக்கும்னு. கை கெட்டின தூரத்தில் ஏகப்பட்ட மூலிகைகள் நம்ம கண்ணு முன்னாடி இருந்தாலுமே அதை எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி டாக்டர்கிட்ட ஒரு வாட்டி ஆலோசனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.